ஃப்ரெண்ட்ஸ், appam நல்லா சாஃப்டாக வரணும். மாவு வந்து கடைசி வரைக்கும் நல்ல சாஃப்டான ஒரு appam நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நான் சொல்கிற இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்காக நான் நாலு டம்ளர் பச்சரிசி, அரை டம்ளர் புழுங்கலரிசி, அரை டம்ளர் உளுந்து சேர்த்து சாயந்தரம் நான் ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அதை மிக்சியில் சேர்த்து நல்லா அரைச்சி, நான் மிக்சியில் தான் இன்றைக்கி அரைச்சேன். தண்ணியாக கரைச்சிக்கணுங்க. அது கூட கொஞ்சம் சாப்பாடு எடுத்து ஒரு ரெண்டு கைப்பிடி மிக்சியில் அரைச்சி அதையும் இதில் சேர்த்து கலந்துட்டு உப்பு சேர்த்து நல்லா தண்ணியாக கலக்கி வச்சுருந்தேங்க. அந்த சாப்பாடு சேர்த்து நம்ம அரைச்சி சேர்க்கும்போது நல்ல appam வந்து நல்லா சாஃப்டாக வரும். அந்த வீடியோ நான் ரெக்கார்ட் ஆகலை, அதனால் காட்ட முடியல. அடுத்த நாள் வந்து நீங்கள் புளிப்புத்தன்மை வேணும் அப்படின்னா கொஞ்சமாக அதில் ஆப்ப சோடா சேர்த்து செய்யலாம். இன்றைக்கி நான் அதை சேர்த்து செய்யலை, தேங்காய் பால் தான் இன்றைக்கி செஞ்சேன். உங்களுக்கு குருமா, கடலைக்கறி இந்த மாதிரிலாம் வேணாலும் நீங்கள் சேர்த்து சாப்பிடலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி டிப்ஸோடு நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள்.